இதில் என்னென்னா நமக்கு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படிங்கிற இந்த ஹைப்பர் டென்ஷன், சக்கரை வியாதி, இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இதில் ஏற்படக்கூடிய மரணங்களை தவிர்க்கணும், இல்லை இது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் நம்ம மக்களை தேடி மருத்துவமில் ஒரு 2 கோடி அளவுக்கு நம்ம கண்டறிஞ்சு அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு இருந்தாலும் இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான இன்டர்வென்ஷன் தான் இந்த சால்ட்டை குறைக்கிற இன்டர்வென்ஷன். இப்போ உலகத்தில் ஏற்படக்கூடிய மார்ட்டாலிட்டியில் ஒரு 60-65% குறைக்கிறதுனா முக்கியமான வேலை, ரொம்ப சிம்பிளான வேலை வந்து சால்ட்டு குறைக்கலாம். ஆனால் இது நம்ம எந்த அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறோன்ற நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வேணும். அது ஒவ்வொரு லெவல்லையும் கூடுதலாக சால்ட்டு போகிறத நம்ம குறைக்கணும். நம்ம சால்ட்டு சேக்கர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சூப் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் ஆட் பண்ணுறோம், இதை குறைக்கணும். இன்னொன்று வந்து நம்ம எப்போ ஹோம் குக்குடு ஃபுட்டுலேருந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுக்கு போயிட்டு இருக்கோமோ நம்மளோட சால்ட் இப்போ மோஸ்ட்லி அது கூடுதலான சால்ட்டு மோஸ்ட்லி வந்தால் இந்த ப்ராசஸ்டு ஃபுட்லேருந்து தான் கிடைக்குது. நம்ம பிஸா, பாஸ்தா அந்த மாதிரி எடுக்கிறதுலேருந்து தான் கிடைக்குது. இதை குறைக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த சோடியம் தேவை. சோடியம் வந்து நம்மளோட பிளாஸ்மா வால்யூமை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தேவை, அந்த செல் நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் தேவை, நெர்வ் இம்பல்ஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கும் தேவை. ஆனால் கூடுதலாக தேவையில்லை. இப்போ நம்மளோட தேவைகள் வந்து ஒரு 200 மில்லிகிராம்ஸ்னால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து இப்போ 5 கிராம் சால்ட்டுக்கு பதில் இந்தியா மாதிரியே ஒரு 50 கண்ட்ரிகள் வந்து 10 கிராம் சால்ட்டாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த கூடுதல் சால்ட்டு தான் நமக்கு எல்லா ஹைப்பர் டென்ஷனும் வரப்போகுது, அதனோட காம்ப்ளிகேஷன்ஸும் வருது. ஸோ இப்போ நம்ம சொல்கிறதே என்னென்னா, இப்போ நம்ம டெய்லி ரெக்கமெண்டட் அல்வான்ஸ் 5 கிராம் இருக்கும்போது நம்மெல்லாம் இப்போ 10 கிராம் அளவில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை குறைச்சோம்னா மட்டும்தான் இந்த ஹைப்பர் டென்ஷன் மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வராது, அதில் வர பிரச்சனை தவிர்க்க முடியும்.
WHO recommend பண்ணுற உப்போடு நம்ம 2 மடங்கு 3 மடங்கு கூட சாப்பிட்றோம் உப்பு. உப்பு அதிகமாக சாப்பிடும்போது வெவ்வேறு பாதிப்பு ஏற்படுறது. ரத்த குழாய் டேமேஜ் ஆகிறதுனால stroke, heart attack, kidney failure எல்லாம் வருது. அதனால் உப்பை குறைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது எப்படி குறைக்கிறதுங்கிறது 3 விதத்தில். அதாவது நம்ம சாப்பிடும்போது உப்பை ஆட் பண்ணுறத குறைக்கணும், அதாவது சமைக்கும்போது. ரெண்டாவது, எக்ஸ்ட்ராவாக உப்பு ஆட் பண்ணுறது, உப்பான பொருள் சாப்பிட்றதையும் தவிர்க்கணும். மூணாவது ரொம்ப முக்கியம் என்னென்னா, இந்த ப்ரோசஸ்ட் ஃபுட்டு, பேக்டு ஃபுட்டுன்னு வருது. நாட்பட ஷெல்ஃபில் இருக்கக்கூடியது நூடுல்ஸு, பாஸ்டா, அதிலெல்லாம் உப்பு என்றைக்குமே அதிகம். அந்த லேபிளை பார்த்து உப்பு அதிகமாக இருந்தால் அதை சாப்பிட்றத நம்ம தவிர்க்கணும், இல்லை குறைக்கணும். இந்தியாவில் உப்பு கிளியராக பண்ணல. ஒன்று, லேபிள் ரொம்ப சின்னதாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம தமிழ் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜில் இல்லை. மூணாவது, அந்த லேபிளில் சோடியம் பற்றி, உப்பை பற்றியும் எழுதுறதில்ல. அதனால் ரொம்ப கஷ்டம் லேபிளை பார்த்து கண்டுபிடிக்கிறது. அதுதான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்கோம். அதாவது ரொம்ப கிளியராக ரெட் கலர் கொடுத்தா உப்பு அதிகம், எல்லோ கொடுத்ததுன்னா உப்பு மாடரேட்டில் இருக்குது, க்ரீனாக இருந்ததுன்னா உப்பு குறைவாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பேக்கெட்டில் லேபிளிங் இருந்ததுன்னா பெட்டர். உப்போட அளவை எழுதுறதுக்கு பதிலாக இந்த சிக்னல் லேபிளிங்கிறது. அதாவது உப்பு அதிகமாக சாப்பிடும்போது முக்கியமாக ரத்த குழா தான் பாதிக்கிறது. ரத்த குழா பாதிக்கும் போது ஹார்ட் பாதிக்கிறது, ஹார்ட் ஸ்ட்ரோக் வரலாம். அதே மாதிரி மூளைக்கு போகிற ரத்த குழா பாதிக்கும் போது பக்கவாதம் வரலாம். கிட்னிக்கு போகிற ரத்த குழா பாதிக்கும் போது உங்களுக்கு சிறுநீரக.
ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது என்னென்னா, இரத்த குழாய்களினுடைய உள்ளே இருக்கிற செல்ஸ் அது அஃபெக்ட் ஆகிறதுனால பிளாக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தருக்கு 70% பிளாக், 80% பிளாக் இருக்குது அப்படின்ட்டு. அந்த பிளாக் டெவலப் ஆகிறதுக்கு one of the main reason is the endothelial cells அப்படின்ற செல்லினுடைய damage is a main reason. Salt வந்து அந்த டேமேஜை இன்னும் ஜாஸ்தி ஆகுறது. அதனால சால்ட்டை குறைக்கணும். இந்த சால்ட்டு வெளியே போக போக அது கால்சியமும் சேர்ந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறது. இதனால் கால்சியம் அவைலபிலிட்டி அது ரெடியூஸ் ஆகுது. ஸோ அதனால் நம்மளுடைய போன்ஸ் எல்லாமும் பாதிக்கப்படுது. ஸோ இதெல்லாமே வந்து டோட்டல் ஹெல்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா salt has a very bad effect. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே குறைக்கணும். இது வந்து ரொம்ப இது என்ன பிரச்சனைன்னா, எல்லாரும் சால்ட் குறைக்கணும், சுகரை குறைக்கணும் அப்படின்னு நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோம், இதெல்லாம் 50 வயசுக்கு மேலே தான் குறைக்கணும், இப்போ எனக்கு என்ன, நான் 25 வயசு, இதில் குறைச்சி என்ன புண்ணியம், நான் பாட்டுக்கு பீட்சா சாப்பிடுவேன், நான் அதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன்னு. அது ரொம்ப தப்பு. இன்ஃபேக்ட் இன்றைக்கி நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாப்புலேஷனில் டயபெட்டிக் வந்து மச் யங்கர் ஏஜ்லேயே வந்துடுறது. எதுக்கு? Because there are lifestyle diseases. So salt வந்து எஃபெக்ட் 25 வயசுலேருந்து, உங்களுக்கு இது புரியாமல் இருக்கலாம், பட் 25 வயசுலேருந்தே நம்மளுடைய இரத்த குழாய்கள் எஃபெக்ட் இருக்குது. அதாவது இதெல்லாம் லாங் டேர்ம் எஃபெக்ட். 25 வயசில் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தா தான் 35-40 வயசில் நம்மளுடைய ஆரோக்கியம்.